Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்? ஆயுள். இவ வந்து கைலாயத்துல இவ எல்லாம் மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்கா, பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாரும். அப்போ பிரம்மாக்கு ஒரே கர்வம் வருது தன்னோட ஆயுச பத்தி. சாதாரணமா ஒருத்தரை யார்கிட்டயான்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நமஸ்காரம் பண்ணா தீர்காயுஷ்மான் பவ, சிரஞ்சீவி பவ அப்படின்னு வாழ்த்து சொல்லுவா. எல்லாரும் இது வாழ்த்துறது முக்கியம். இந்த வாழ்த்துக்காகவே எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவா. அந்த மாதிரி இவர் நமஸ்காரம் பண்ணிட்டே இருக்கும்போது ஆஹ் பிரம்மாக்கு இதுல ஒரு கர்வம் இருக்கு, இதை நாம எப்படியான நிவர்த்தி பண்ணணும், இந்த கர்வத்தை ஒடுக்கணும் அப்படின்னு பிரம்மாக்கு ஆஹ் இவருக்கு விஷ்ணுக்கு. உடனே விஷ்ணு என்ன பண்றார், ஆஹ் லோமச்ச முனிவர்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட அழைச்சிட்டு போறார். அதுக்கு முன்னாடி பிரம்மாவோட வயசு என்னங்கிறத நாம பார்த்துடுவோம். நாலு யுகங்கள் இருக்கா, துவாபர, கிருத, திரேதா, கலியுகம். இந்த நாலு யுகம் சேர்ந்தது ஒரு சதுர்யுகம்னு சொல்லுவோம். அப்போ ஆயிரம் சதுர்யுகங்கள் தான் இவருக்கு ஒரு பகல், யாருக்கு? பிரம்மாக்கு. அதே போல இன்னொரு ஆயிரம் சதுர்யுகங்கள் தான் ராத்திரி. அப்போ ஒரு நாள் பொழுதுக்கே இவருக்கு ரெண்டாயிரம் சதுர்யுகம் தேவை பிரம்மாக்கு. அவரை எல்லாம் முறியடிக்கிறவர் இந்த லோமச்ச முனிவர். அவர்கிட்ட வந்து அழிச்சின் வந்துட்டு என்ன உன்னோட பெருமையெல்லாம் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இவர் சொல்றார், என்னோட இரவு பகலுக்கு நாலு சதுர்யுகம் வேணும், அப்பதான் ஒரு நாள் என் கணக்குல எனக்கு எப்ப நூறு வயசு ஆறுது அப்படின்னு பிரம்மா சொல்றார். அதுக்கு அந்த லோமச்ச முனிவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பிரம்மாக்கு வயசு நூறு ஆகும்போது என் உடம்புல இருந்து ஒரு ரோமம் உதிரும். அப்போ ஒவ்வொரு பிரம்ம கல்பத்துக்கு இந்த சதுர்யுகம்லாம் போய் அவர் ஒரு நாளைக்கு இரவு பகலுக்கு போகணும்னா ரெண்டாயிரம் சதுர்யுகம். அந்த ரெண்டாயிரம் சதுர்யுகமும் கல்ப யுகம்னா நாற்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் வருடம். அத்தனை வருடங்கள் கணக்கெடுக்கும். அந்த அத்தனை வருடங்களும் கணக்கு எடுத்தா இவரோட உடம்புல இருந்து ஒரு ரோமம் உதிரும். அதாவது கல்ப விருட்சம், கல்ப வருஷம். அப்போ அந்த எப்போ என் உடம்புல இருந்து எல்லா ரோமமும் உதிருமோ அப்பதான் என்னோட ஆயுசு முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். லோமச்ச முனிவர், அவர் பெரிய ரிஷி ஞானி. இத பார்த்தோன்னே இவருக்கு அப்பதான் கொஞ்சம் அடக்கம் வரலாமான்னு எட்டி பாக்குறது. விஷ்ணு விடலை. அதுக்கப்புறம் அஷ்டவக்ர முனின்னு ஒருத்தர்கிட்ட அழைச்சிட்டு போறார். அவருக்கு உடம்பே ஒரு அஷ்ட கோணலா இருக்கும். அந்த ஒரு ஒரு அஷ்ட கோணலும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா ஒரு லோமச்ச முனிவர் தான் இறந்து போகணும். ஒரு லோமச்ச முனிவர் இறந்தாக்க அந்த ஒரு கோணல் நிவர்த்தி ஆகும். அப்ப அந்த மாதிரி அஷ்டம் எட்டு கோணல் நிவர்த்தி ஆகணும்னா அப்போ எட்டு லோமச்ச முனிவர் இறக்கணும். எட்டு லோமச்ச முனிவர் இறக்கணும்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஆஹ் யுகம். அந்த யுகங்கள் ஆகணும் அப்படின்னா அப்பதான் அவரோட அஷ்ட கோணலும் நிவர்த்தியாகி அவரும் இறப்பார். அவ்வளவு ஆயுசுக்கு பிரம்மாவை விட இவாள்லாம் ஆயுசுல அவ்வளவு சீனியரா இருக்கா. அப்பதான் பிரம்மாக்கு கொஞ்சோண்டு கர்வம் கொஞ்சோண்டு போறது. ஆமா நாமளும் கர்வம் ரொம்ப ஜாஸ்தியா பட்டுட்டோம், அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது புரிஞ்செடுத்தோ, எனக்கு புரிஞ்ச வச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு அப்ப சொல்றார் மகாவிஷ்ணு கிட்ட. மகாவிஷ்ணு கிட்டையும் சிவன் கிட்டையும் சொல்றார். அந்த இதுல கைலாய மலையில கைலாய மலையில சொல்லி உக்காண்டு இவாலாம் பேசுவா இல்லையா? பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தொருத்தரோட சந்தேகம், இவனுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப கர்வமா இருக்கு, அதனால இவனை நாம வழிக்கு கொண்டு வரணும்னு இவர் மகாவிஷ்ணு முடிவெடுத்து இத்தனை பேரை அவருக்கு காட்டி இதுக்கான அர்த்தத்தையும் அவர் சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அவர் மனசு சமாதானம் ஆகுது, பிரம்மாவோட மனசு. நாமளும் நம்மளோட தலையெழுத்து மாறணும்னா பிரம்மா கோயிலுக்கு போ, திருப்பட்டூர் போ, உத்தமர் கோவில் போ அப்படின்னு மும்மூர்த்தி ஸ்தலம் என்னன்னு பார்த்துட்டு போவோம். அந்த மாதிரி போய் அவ ஜாதகத்தையும் வேற எடுத்துட்டு போவா கூட. அதை காலில் அடியில வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வருவா. நாம ஒரு ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது கண்டிப்பா இது ஒரு விஷயம் நாம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை, விஷயங்கள் தெரிய தெரிய தப்பு இல்லை. ஆயுள் எப்படி கணக்கு பண்றா அப்படின்னு நமக்கு சித்திரகுப்தன் கணக்கு எழுதிட்டே இருக்கான். ஒரு நாளைக்கு இவா என்ன பண்றா, என்ன பாவம் பண்றா, என்ன புண்ணியம் பண்றா, எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவன் யம தர்மன்ட்ட கொண்டைய காட்டுவார். அப்ப பாசகயிறை எப்ப விழும்னு தெரியாது. இதுதான் ஆயுள் கணக்கு, நம்ம கணக்கு, அவரோட பிரம்மாவோட கணக்கு. நம்ம கணக்கு தனி கணக்கு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.